Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திருமலையில் சட்டவிரோதமாக பௌத்த மதத்தல கட்டுமானம் இரவோடு இரவாக அமைக்க முயற்சி, அதிகாரிகள் ஊடகவியலாளர்களுக்கு மிரட்டல். திருகோணமலை பெட்ரிக் கோட்டை ரிட்ஜ்வே கடற்கரை ஓரமாக நேற்று சட்டவிரோதமான முறையில் விகாரை கட்டுமான பணிகள் பிக்குகள் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு நேற்று இரவோடு இரவாக புத்தர் சிலை ஒன்றும் அங்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு கொண்டு வரப்பட்ட புத்தர் சிலை கடும் எதிர்ப்பை அடுத்து நள்ளிரவு மீண்டும் அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்படும் கட்டுமானத்தை பார்வையிடச் சென்ற கடற்கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு அந்த பகுதியில் புதிதாக பெயர் பலகை ஒன்று நடப்பட்டு கட்டுமான பொருள்கள் இறக்கப்பட்டு கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்திருந்தனர். அதையடுத்து போலீசார் தலையிட்டு அந்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் நீதிமன்றத்தில் போலீசார் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஆயினும் தொடர்ந்தும் அங்கு கட்டுமான பணிகளை முன்னெடுப்பதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். திருகோணமலை மாநகர சபைக்குரிய பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையுடனான கட்டுமானத்துக்கு அருகில் இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் சிற்றுண்டிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அதை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ அதிகாரிகள் கடந்த நான்காம் தேதி நடவடிக்கை எடுத்திருந்தனர். ஆயினும் அந்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையால் ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளதை சுட்டிக்காட்டி ஒரு வார கால அவகாசம் அந்த பகுதி பிக்குவால் கோரப்பட்டிருந்தது. அதனால் அந்த சட்டவிரோத கட்டடத்தை அகற்றும் நடவடிக்கைகள் தாமதிக்கப்பட்டிருந்தன. ஒரு வார கால அவகாசம் முடிவுறும் நிலையில் அந்த கட்டடத்தை அகற்றும் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்படும் சாத்தியம் உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த பகுதியில் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானத்துக்குரிய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுமானத்துக்கு கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகரசபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு செல்லவுள்ள ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ராஜதந்திர கொள்கைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எதிர்வரும் டிசம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்தியாவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். இந்தியா செல்லும் டில்வின் சில்வா தலைமையிலான ஜேவிபி உயர்மட்ட தலைவர்கள் புதுடில்லியின் உயர்மட்ட அரசியல் சந்திப்புகளில் பங்கேற்பர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் டில்வின் சில்வா இந்தியா பறக்கக்கூடும் எனவும் தெரிய வருகின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் ஆரம்ப கொள்கைகளில் இந்திய எதிர்ப்பு முதன்மையாக இருந்தது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எதிர்த்து மக்கள் விடுதலை முன்னணி மேற்கொண்ட போராட்டங்களில் டில்வின் சில்வாவும் முக்கியமான பங்காற்றியிருந்தார். தற்போது ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளமை மக்கள் விடுதலை முன்னணியின் நீண்டகால வெளிநாட்டுக் கொள்கைகளில் ஒரு பெரிய ராஜதந்திர மாற்றம் என்று அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். டில்வின் சில்வாவின் இந்த பயணம் இந்தியாவின் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் அழைப்பின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவரது இந்த பயணம் மக்கள் விடுதலை முன்னணியின் பிராந்திய சக்தியான இந்தியாவுடன் நேரடியாக உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள தயாராகியுள்ளதை சுட்டிக்காட்டுகின்றது என்று அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு பயணம் செய்து பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருந்தார். அவரது பயணத்துக்கு பின்னர் டில்வின் சில்வாவும் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். தற்போது அவரது இந்திய பயணம் ஜேவிபி இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர சமநிலையை நிலைநாட்ட முற்படுவதை காட்டுகின்றது என்றும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதேவேளை இந்தியாவுடனான கடந்த கால முரண்பாடுகள் மற்றும் கடுமையான விமர்சனங்கள் தொடர்பில் இந்திய தலைமைக்கு நேரடியாக ராஜதந்திர விளக்கமளித்து புதிய உறவு பாதையை தொடங்குவதற்கு இந்த பயணம் வாய்ப்பாக அமையலாம் என்றும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மைத்திரி பட்டமளிப்பு விழாவின் அழைப்பு கடிதம் உண்மையா? பிரிட்டன் சென்று விசாரிக்கும் புலனாய்வு பிரிவின் குழு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு லண்டன் பல்கலைக்கழகத்தால் அனுப்பப்பட்டது என்று கூறப்படும் கடிதத்தின் நம்பகத்தன்மை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான விசாரணைகளுக்காக ஐவர் அடங்கிய குற்றப்புலனாய்வு பிரிவின் குழு ஒன்று பிரிட்டன் சென்றுள்ளது எனவும், ஐந்து நாள் பயணமாக இந்த குழு இவ்வார தொடக்கத்தில் பிரிட்டன் சென்றுள்ளது எனவும் சண்டே டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சட்டமாதிபரின் அறிவுறுத்தல்கள் பெறப்படாமல் அல்லது சட்டமாதிபருக்கு தெரியப்படுத்தப்படாமலேயே குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் அதிகாரிகள் இந்த பயண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது எனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் தலைமையிலான அந்த குழுவில் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ஒருவரும் தலைமை ஆய்வாளர் ஒருவரும் இரண்டு இளநிலை அதிகாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். இந்த பயணம் தொடர்பாக சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேரோ உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உயர்மட்டங்களில் உள்ளவர்களுக்கும் தெரியாது என்று சட்டமா அதிபர் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாடசாலை பல்கலைக்கழகங்களில் போதை தடுப்பு குழுக்கள் இன்று வெளியாகவுள்ள சுற்றறிக்கை. நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட உள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த சுற்றறிக்கை இன்று கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாக வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரச நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கைகள் அரச நிர்வாக செயலாளரூடாக வெளியிடப்படவுள்ளன. அரசு சாரா நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை நிறுவுவதற்காக ஜனாதிபதியின் செயலாளரூடாக சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிடுவதற்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுர தமிழரசு கட்சி இந்த வாரம் சந்திப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி அளவில் நடைபெறும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர், பதில் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் விரைவில் சந்திப்பு நடக்கும். நல்லிணக்க சமிஞ்சையாக வரவு செலவு திட்ட விவாதத்தில் விலகியிருப்பதற்கு தமிழரசு கட்சி முடிவு செய்துள்ளது என்றும் சாணக்கியன் முன்னர் குறிப்பிட்டிருந்தார். அந்த சந்திப்பு தொடர்பாக வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசின் மீதான நம்பிக்கையாலேயே பட்ஜெட்டை எதிர்க்கவில்லை தமிழரசு, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதாலேயே வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசு கட்சி விலகியிருந்தது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளையே எம்மை நோக்கி மீள செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். நினைவேந்தல் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதமும் அவ்வாறேதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்குள்ளது. அந்த உரிமை என்பது புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல. எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவுத்தூபி எம் மனங்களில் இருந்தால் போதும். எமது அரசியல் கொள்கை எந்தளவு வலுவானது என்றால் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நான்கு தலைவர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். கடந்த காலங்களில் பதவி சலுகைகள் வழங்கப்பட்டே ஆதரவாக வாக்கு பெறப்பட்டது. ஆனால் நாம் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கி மலையக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல் வடகிழக்கிற்கு சிவப்பு எச்சரிக்கை, மக்கள் அவதானமாக இருக்க அறிவுறுத்து. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது. அதாவது எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இன்றும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, முல்லைத்தீவு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அக்கால பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும். கடந்த பல ஆண்டுகளாக வடகீழ் பருவக்காற்று காலப்பகுதியில் அதிகளவான மழையை பெற்றிருந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்கள் இந்த முறை குறைவான மழையை பெற்றிருக்கின்றன. வடகீழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலம் இன்னமும் போதுமானதாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊழல் ஒழிக்க தற்போதைய அரசு சிறந்த முன்னேற்றம், சர்வதேச அமைப்புகள் சுட்டிக்காட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பின் இலங்கையில் ஊழல் என்பது ஒரு கலாசாரமாக மாறி வருகின்றது. அதனை மாற்றியமைக்க தற்போதைய அரசு முயற்சிப்பதாக இன்று பேராதனை பல்கலைக்கழக பொறியியல் துறை பேராசிரியர் ரமேஷ் ராமசாமி தெரிவித்துள்ளார். நீதியான சமூகத்திற்கான தேசிய இயக்கம் கண்டி ஸ்ரீ புஷ்பதான மண்டபத்தில் நடத்திய சிவில் அமைப்புகளின் அங்கத்தவர்களுடனான விழிப்புணர்வு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சர்வதேச ஆய்வுகள் இரண்டில் இலங்கை பற்றிய விடயங்கள் வெளியிடப்பட்டன. அதில் ஒன்று சுவீடனை மையமாக கொண்ட ஒரு அமைப்பு வெளியிட்ட தகவலாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மலையகத்தில் மக்கள் சவப்பட்டி போராட்டம், எதிர்க்கட்சித் தலைவரின் உருவபொம்மை எரிப்பு, பெருந்தோட்ட மக்களுக்கான இருநூறு ரூபாய் சம்பள உயர்வுக்கு எதிராக எதிர்க்கட்சியினரின் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிப்பதை கண்டித்து பொகவந்தலாவ மற்றும் மஸ்கெலியா தோட்ட தொழிலாளர்கள் சோகப்பட்டுகளை ஏந்தி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டுள்ள இந்த ரூபாய் இருநூறு கொடுப்பனவு சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டு இந்த கொடுப்பனவை வழங்குவதை தடுக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாக கூறி இதற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐஎம்எஃப்பின் இலக்கை தாண்டி அரசு சேமிப்பு நிதியை பயன்படுத்த வேண்டும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தை அதிகரிக்க வேண்டிய தேவைப்பாடு நமக்கு காணப்படுகின்றது. இன்று நமது நாடு சர்வதேச நாணயத்தின் இலக்குகளையும் தாண்டி அரச வருமானத்தை ஈட்டியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சதவீதமாக அரச வருவாயில் பதினஞ்சு வீதம் கொண்டிருக்க வேண்டும் என சர்வதேச நாணயம் நிபந்தனையிட்டாலும் இன்று அது பதினஞ்சு புள்ளி ஒன்பது வீதமாக, அதாவது இருநூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவாக அரச வருவாயை ஈட்டியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய இலங்கை பாலம் தேவையற்றது, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழிப்பாதை எனும் எண்ணக்கரு தற்போதைக்கு தேவையில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தீவாக தனித்து இருப்பதே எல்லாவற்றுக்கும் நன்மையாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழிப்பாதையில் எமக்கு உடன்பாடு இல்லை. எனினும் ராமர் பாலத்தை சென்று மக்கள் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் செயல்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தாயுதீன் கொலையாளிகளை அரசாங்கம் கைது செய்யாது, முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றச்சாட்டு. தாயுதீன் கொலை சாட்சியங்களை மறைத்தவர் தற்போது ஜனாதிபதியின் ஆலோசகராக உள்ளதால் இந்த அரசாங்கம் ஒருபோதும் தாயுதீன் கொலையாளிகளை கைது செய்யப் போவதில்லை என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து மாதத்தில் சுற்றுலா வருவாய் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்பது மில்லியன் டாலர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மொத்த சுற்றுலா வருவாய் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் மட்டும் பதிவான சுற்றுலா வருவாய் நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி ஒரு மில்லியன் டாலர்களாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் பதிவான சுற்றுலா வருவாயான இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு மில்லியன் டாலர்களுடன் ஒப்பிடுகையில் நாலு புள்ளி ஒன்பது வீதம் அதிகரிப்பாகும் என்று மத்திய வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் ஆதரவு, ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி அத்துவல தெரிவிப்பு.
மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவதற்கு அரசாங்கம் பாராளுமன்றத்துக்கு பிரேரணை கொண்டு வந்தால் அதற்கு பூரண ஆதரவு வழங்க நாங்கள் தயார் என நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துவல தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் பேசுகையில், நல்லாட்சி அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறையில் தவறு இருக்கின்றது. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த தேர்தல் முறை காரணமாக சபைகளின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.